வணக்கம், ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் பூந்தமல்லியிலேருந்து ஹரிகிருஷ்ணன் பேசுகிறேங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஈச்சர், டாடா, அசோக் லைன், பாஸு, ஈகாமெண்ட்டு, நம்மக்கிட்ட எல்லாமே எல்சி மாடல்லேருந்து ஹெவி ட்ரக் வரைக்கும் வண்டி இருக்குங்க. எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டி தான் நம்ம வச்சுட்ருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லோன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்கள் Aadhaar card, PAN card, CIBIL track நல்லா இருந்தால் தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஓன் யூஸ் கண்டிப்பாக கேட்குறாங்க பேங்க்கில். அதனால் வண்டி வந்து பாருங்கள். நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வண்டியுமே இருக்குது. எல்சிலேருந்து ட்ரக் வரைக்கும் இருக்குது. கம்பெனியில் கஸ்டமர்கள் தான் வண்டி வாங்கிட்டு வரோம். சிங்கிள் ஓனர் வண்டி தான் எடுத்துகிட்டு வரோம். வண்டி எடுத்துகிட்டு வந்தாலும் ஒரிஜினல் மைலேஜ், லோ மைலேஜ் ஓன வண்டி தான் நம்ம எல்லா வண்டியுமே வாங்கிட்டு வருது. அதிகமாக கிலோமீட்டர் ஓன வண்டியெல்லாம் வாங்க மாட்டோம். அதனால் எல்லாமே சென்னையிலேயே ஓடின வண்டிங்க. பெரும்பாலும் எங்களுக்கு சென்னையில் ஓன லோக்கல் ஓன வண்டி, கம்பெனி சர்வீஸ் வண்டி தான் நம்ம வாங்கிட்டு வருவோம். அதனால் வண்டி எல்லாமே எங்ககிட்ட தரமாக இருக்கும். நான் இந்த பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 24 வருஷமாக பண்ணிட்டு இருக்கேன். அதனால் எப்பவுமே தரமாக கொடுக்கறதுனால நான் தரமான பொருள் தான் வண்டி வாங்கிட்டு வரேன். Vannam Media ஸ்டாண்டில் பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எங்ககிட்ட வண்டி வாங்கிட்டு போகிறாங்க. வந்து நிறைய கஸ்டமர் வராங்க சார், என்கிட்ட வண்டி வந்து வாங்கிட்டு போகிறாங்க. அதனால் நீங்களும் வாங்க, நம்ம கையில் இருக்கிற வண்டி பாருங்கள், ஓட்டி பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த வண்டி வேணுமோ அந்த வண்டி தரேன். ஈச்சர்லேருந்து, டாட்டாவிலேருந்து, லைலாண்ட்லேருந்து எல்லா வண்டியுமே இருக்குது. அதனால் நேரில் வாங்க. நம்ம இடம் வண்டி பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் பார்க்கணும். 20 அடி நீளம், 17 அடி நீளம், 20 ஃபீட்டு, 22 ஃபீட்டு வண்டி எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. வண்டி நேரில் வந்து பாருங்கள், பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணித்தரேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் பூந்தமல்லிலேருந்து ஹரிகிருஷ்ணன் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சரில் 3018 2023 மாடலு, சிங்கிள் ஓனரு. இந்த வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் 11,500 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எடிபிள் ஆயில், அதாவது வீட்டு சமையல் எண்ணெய்க்கு ஆயில், அதுக்கோசம் ஓடின வண்டி. 12,000 லிட்டர் டேங்கோட ஒரு வண்டி இருக்குது. ஹெவி பாசிங் வண்டி. 6 டயருமே புது டயரு, வண்டியில் வந்த டயர் அப்படியே இருக்கும். இது வந்து டேங்க் பார்த்தீங்கன்னா ஸ்டீல் டேங்க்கு, 12,000 லிட்டர் டேங்க்கு. இந்த டேங்கோட வேணாலும் கொடுக்கலாம். இல்லை எனக்கு டேங்க் வேணால், எனக்கு பாடி ஹைடெக் பாடி போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் போட்டு போட்டு தரலாம். ஒரே ஓனரு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2026 6ஆம் மாதம் சொல்லி கரண்ட் இருக்குது. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2027 6ஆம் மாதம் சொல்லி கரண்ட் இருக்குது. எல்லாமே கரண்ட் இருக்குது. வெறும் 11,000 கிலோமீட்டர் ஓடின வண்டி தான். ஃபைனான்ஸ் கேன்சல் பண்ணி பர்மிட் சரண்டர் பண்ணி ஒரே வச்சிருக்கேன். ஒரே ஓனர், சிங்கிள் ஹேண்ட் யூஸ் பண்ணி தான். வண்டி நல்லாயிருக்கும். 11,500 கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. 2023 மாடல் வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கையில் எல்லா வண்டியுமே தரமான வண்டி தான் எடுத்துகிட்டு வருவோம். இது பார்த்தீங்கன்னா இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்பெனியில் வந்து ஸ்டேட் அப்ரூவல் போடுவாங்க. அந்த கம்பெனியில் அப்ரூவல் பாரு, ஸ்டிட்டு கூட பாரு அப்படியே பிரிஞ்சிருக்காது. எஸ்டி அப்ரூவல் போடுவாங்க. பிடிஓவில் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணும்போது கம்பெனியில் எஸ்டி அப்ரூவல் போடுவாங்க. புது வண்டி எடுக்கும்போது 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து எஸ்டி அப்ரூவல் போட்ட ஸ்டிக்கர் கூட அப்படியே இருக்கும் வண்டி. அந்த மாதிரி வண்டி தான் பார்த்து எடுத்துகிட்டு வருவோம். ஒரே ஓனர், 20 அடி நீளம், சிங்கிள் ஓனர். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு 19,50,000 ரூபாய் இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூ கரண்ட்டில் இருக்குது. நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுத்துறேன்.
டேங்கோட ஒன்றாலும் கொடுத்துலாம், இல்லை ஹைடெக் பாடி புது பாடி போட்டு கொடுத்தலாம். வண்டி பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் பார்க்கணும். வண்டி தரமான வண்டி தான் நம்ம எடுத்துகிட்டு வருவோம், தரமான வண்டி தான் கொடுப்போம். இந்த வண்டியோட முழு போட்டோ வேணும்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். இது வந்து கும்பகோணம் ஆர்டிஓ ரிஜிஸ்ட்ரேஷனு, ஒரே ஓனர். கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டியோட முழு போட்டோ அனுப்புகிறேன். வண்டியோட ப்ரைஸ் சொல்கிறேன். பாரத் பென்ஸு 1617 2022 மாடலு, ஒரே ஓனரு, 2 வருஷம் எஃப்சி வந்துடுங்க. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் கொடுத்துடலாம். ஒரே ஓனர், பர்மிட் சரண்டர் பண்ணி கொடுத்துடலாம். என்ஓசி கையில் இருக்குது. 6 டயருமே புது டயர் போட்டு கொடுத்துடலாம் இந்த வண்டிக்கு. சிங்கிள் ஓனர் அடி, 20 அடி நீளம், சிங்கிள் ஓனர். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிறது எல்லாமே ஒரிஜினல் கிலோமீட்டர் தான் சொல்லுவோம். 2,25,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. ஏன்னா குறைக்க மாட்டோம், கிலோமீட்டர் குறைக்க மாட்டோம். ஒரிஜினலாக ஓடுனது 2,25,000 கிலோமீட்டர் ஓடிது. வண்டி நம்பர் போட்டு ஷோரூமில் செக் பண்ணிங்க. ஷோரூமில் செக் பண்ணி பார்த்துட்டு நமக்கு வண்டி வந்து வாங்க. வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்க. ஒரே ஓனர், 20 அடி நீளம், 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். சிங்கிள் ஓனர், தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டி லோன் பண்ணி கொடுத்துடலாம். Aadhaar card, PAN card, address ப்ரூஃபெல்லாம் இருந்ததுன்னா, ஓன் ஹவுஸ் இருந்ததுன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டி தான் எடுத்துகிட்டு வருவோம். வண்டி தரமான வண்டி தான் கொடுப்போம். அதனால் இந்த வண்டி இன்னைக்கு பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். பாரத் பென்ஸ் பார்த்தீங்கன்னா 1617 வண்டிங்க. அது 20 அடி நீளம். வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்ஜின்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியாக கொடுத்துருப்பாங்க. வண்டி ஓட்டுறதுக்கு அருமையாக இருக்கும். car மாதிரி வண்டி ஓட்டுறதுக்கு. இந்த வண்டி ஓட்டி பார்த்தீங்கன்னா மற்ற பிராண்ட் வண்டி வாங்கும்போது இந்த வண்டி தான் வேணும்னு சொல்லுவீங்க. ஆனால் நம்ம கிட்ட இருக்குது இது ஒரு வண்டி தான் இருக்குது. 1617 மாடலு, 20 அடி நீளம், 2 சிங்கிள் ஓனர் வண்டி, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி ஓட்டுறதுக்கு அருமையாக இருக்கும். இன்ஜின்லாம் அருமையாக இருக்கும். எல்லாமே ஹெவி தாங்க. அந்த வண்டி சேஸ் வந்து எல்லாமே ஹெவியாக தான் கொடுத்துருப்பாங்க. வண்டி பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் வந்து பாருங்க. ஒரே ஓனர் வண்டி நேரில் வந்து பாருங்க. ப்ரைஸ் சொல்கிறேன். என்னோட நம்பரில் கால் பண்ண வண்டியை போட்டு அனுப்புறேன். 6 டயருமே புது டயர் போட்டு கொடுத்துறேன். நீங்கள் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு என்ன டயர் வேணுமோ அந்த டயர் நான் போட்டு தரேன். வாங்க, நேரில் வந்து வண்டி பாருங்க. வண்டி ஓட்டி பார்த்து ப்ரைஸ் கேளுங்க. பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி தரேன். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி 2059 XP 2022 model, single owner, ஒரே ஓனரு, 17 அடி நீளம், சேசுடைய நீளம் 17 அடி, ஏர் பிரேக்கு, பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. அந்த வண்டி 4 வீல் வண்டி. எஃப்சி 2 வருஷம் பண்ணி கொடுத்தலாம். இன்சூரன்ஸ் 1 வருஷம் பண்ணி கொடுத்தலாம். இதே சேம் கண்டிஷனில் நமக்கு 4 வண்டி இருக்குது. கண்டெய்னர்லாம் சுத்தமாக இருக்கும். இது லோக்கலில் ஒரு கொரியர் கம்பெனியில் ஒன்று வண்டி. அவங்க வந்து பெரிய 22 ஃபீட் வண்டி போகிறதுனால இந்த வண்டி நம்ம கொடுத்துட்டாங்க. எல்லாமே நம்ம எடுத்துகிட்டு வரது எல்லாமே 4 வண்டி, 5 வண்டி, 10 வண்டி தான் எடுத்துகிட்டு வருவோம். ஏன்னா வண்டி எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டி தான் இருக்கும். ரேட்டு கஸ்டமர்கள் நல்ல ப்ரைஸ் தான் கொடுப்பாங்க. அதனால் நம்மளே கூட்டு வண்டி கொடுப்பாங்க. வண்டி பாருங்கள். வண்டி பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு 1,10,000 தான் வண்டி ஓடி இருக்கும். சிங்கிள் ஓனர், சென்னை உள்ளே ஓடின வண்டி தான். ஏர் பிரேக், பவர் ஸ்டேரிங்கு, 17 அடி நீளம் வந்து பார்த்தீங்கன்னா 4 வீலில் ரொம்ப கிடைக்கிறது ரொம்ப ரேரு. நம்மக்கிட்ட 4 வண்டி இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். அந்த வண்டி தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்தலாம். வண்டியோட முழு ஃபோட்டோ வேணும்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். எல்லாமே CN Chennai 02 number, single owner தான். சேம் கண்டிஷன் தான் எல்லா வண்டியுமே. 1,10,000, 1.5, 1.20 தான் ஓடிக்கும். மொத்தமே 4 வண்டி நேற்று சேம் கண்டிஷனில் இருக்குது. கண்டெய்னர்லாம் ஒரு சின்ன டேமேஜ் கூட இருக்காதுங்க. இந்த வண்டி எஃப்சி கோசம் இப்போ ரெடி பண்ணி வச்சிருக்கோம். வண்டி பார்த்தீங்கன்னா 2 வருஷம் எஃப்சின்றதுலாம் பெயிண்ட் எல்லாம் சுத்தமாக பண்ணி வச்சிருப்பேன். அதனால் வந்து நீட்டாக இருக்கும் வண்டி. 4 டயருமே ஒரிஜினல் டயர் தான். டயர் பாயிண்ட் இல்லைனாலும் 4 டயர் ஒரிஜினல் டயர்லாம் 4 டயர் புது டயர் போட்டு கொடுத்துருவோம். அந்த மாதிரி டயர் பாயிண்ட் இல்லைனாலும் 4 வண்டியுமே நல்ல கண்டிஷன் டயர் கண்டிஷன் போட்டு கொடுத்துருவோம். வண்டி வந்து பாருங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம். பெஸ்ட் ப்ரைஸில் கொடுத்துடலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி உங்களுக்கு நல்ல பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணித்தரேன். வண்டி வந்து ஓட்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. நம்ம வண்டி பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்ட் பார்க்கணும். இந்த வண்டி எல்லாமே ஒரே இடத்துல நீங்கள் 40-50 வண்டி ஒன்றா பார்க்கலாம். 4 வீல் வண்டி இருக்குது, 6 வீல் வண்டி இருக்குது. வண்டி வந்து ஓட்டி பார்த்து ப்ரைஸ் கேளுங்க. நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி 2017 மாடு, SML Sardarji வண்டி. 12 அடி நீளம், சிங்கிள் ஓனரு. 12 அடி நீளம், சிங்கிள் ஓனரு, 2 வருஷம் FC, 1 வருஷம் இன்சூரன்ஸ். இந்த வண்டி பண்ணி பார்த்தலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் 1,35,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். ஒரே ஓனரு, 4 டயருமே ஒரிஜினல் டயரு. வண்டி நல்லாயிருக்கும். கம்பெனி யூஸ் ஓன வண்டி தான். நம்ம கிட்ட இருக்கிற வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்பெனியில் ஓன வண்டி தான் இருக்கும். ஒரு ஓனர் வண்டியாக தான் இருக்கும். வண்டி பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டன்ட் பார்க்கணும். வண்டியுடைய முழு போட்டோ வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டியுடைய போட்டோ சொல்கிறேன், ப்ரைஸ் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா 1110 2020 BS4, 17 அடி வண்டி, ரெண்டாவது ஓனரு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா FC வந்து வர பிப்ரவரி மாதம் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். 6 tyre original tyre, low tech side angle போட்ட வண்டி. வண்டி நல்லா இருக்கும். கண்டிஷனாக போய்க்கலாம். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,80,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கும். நீ வண்டியுடைய முழு போட்டோ வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டியோட ப்ரைஸ் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி சாம்ராட்டு, 22 அடி நீளம், SML BS4 model, single owner. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 6 டயருமே ஒரிஜினல் டயர் தான். 22 ஃபீட்டு 8 கட்டு கண்டெய்னரு. மைலேஜ் பார்த்தா 1,35,000 கிலோமீட்டர் வண்டி ஓடிக்கும். இதுவும் கம்பெனி வண்டி தான், கம்பெனியில் யூஸ் பண்ண வண்டி தான். நம்மகிட்ட வர வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்பெனியில் யூஸ் பண்ண வண்டியாக தான் இருக்கும். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 2 வருஷம் FC, insurance ஒரு வருஷம் போட்டு கொடுத்துலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்க்கணுன்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் வாங்க. வண்டி பாருங்கள், வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டியோட ப்ரைஸ் சொல்கிறேன், வண்டியோட முழு போட்டு அனுப்புறேன். இப்போ நாம பார்க்க போகிற வண்டி 2049 2020 மாடலு, BS6 model. வெறும் 55,000 கிலோமீட்டர் தாங்க வண்டி ஓடி இருக்கும். 4 டயருமே ஒரிஜினல் டயரு, சிங்கிள் ஓனரு. இந்த தொட்டி வந்து நீளம் பார்த்தீங்கன்னா 10 அடி, 10 அடி நீளம். 2027 ஜனவரி மாதம் வரைக்கும் கரண்டில் இருக்குது FC. Insurance பார்த்தீங்கன்னா 2026 பிப்ரவரி மாதம் வரைக்கும் கரண்டில் இருக்குங்க. ஒரே ஓனரு, டாக்ஸி மார்ச் வரையும் கரண்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியோட விவரம் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டியோடைய போட்டோவும் ப்ரைஸும் சொல்கிறேன். வண்டி பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட வர வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி தாங்க. வண்டி எல்லாமே தெளிவான வண்டியாக தான் எடுப்போம் நாங்கள் பார்த்து. அதனால் எல்லாமே கம்பெனி பேரில் தான் இருக்கும். கம்பெனி யூஸ் பண்ண வண்டி தான், கம்பெனி சர்வீஸ் வண்டி தாங்க. நீங்கள் வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ண. வண்டி நேரில் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். மெக்கானிக் கூப்பிட்டு செக் பண்ணி பாருங்கள். வண்டியெல்லாம் தரமாக இருக்கும். தரமான வண்டியாக தான் நம்ம எப்பவுமே மார்க்கெட்டில் கொண்டு வருவோம். அதனால் எல்லாமே தரமான வண்டியாக தான் எடுத்துகிட்டு வருவேன். அதனால் வண்டி பாருங்கள், சிங்கிள் ஓனர் வண்டி. ஏன்னா மார்க்கெட்டில் சிங்கிள் ஓனர் வண்டி பெரும்பாலும் யாருக்கும் கிடைக்காது. வண்டி லோ மைலேஜ் ஓன வண்டிங்க எல்லாமே என்கிட்ட பார்த்தீங்கன்னா லோ மைலேஜ் ஓன வண்டி தான். கம்பெனி ரெக்கார்ட் சர்வீஸ் வண்டி தாங்க. நேரில் வாங்க, வண்டி பாருங்கள். வண்டியோட டீட்டெயில்ஸ் தெரிஞ்சிங்கன்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டி லோன் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா பாரத் பென்ஸு 1117 1117 இப்போ லேட்டஸ்ட்டாக விட்டுக்கிற மாடலுங்க. 17 அடி நீளம், கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 20,000 வண்டி ஓடி இருக்கும். Single owner. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா வர டிசம்பர் மாதம் வரைக்கும் எஃப்சி கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் நம்ம இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துலாம். பர்மிட் சரண்டர் பண்ணி கொடுத்துலாம். 6 டயருமே ஒரிஜினல் டயரு, ஸ்டெப்னி அன்யூஸ்டு வண்டிங்க. 2023 மாடல், டிசம்பர் மாதம் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா கம்பெனி பேரில் தான் இருக்கும். வண்டி நல்லா இருக்கும். சிங்கிள் ஓனர் வண்டி. 20,000 தாங்க வண்டி ஓடி இருக்கு. 1117 இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாரத் பென்ஸில் இப்போ வெர்ஷன் மாற மாற மாறிட்டு போயிட்டே இருக்கும். அது மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1015க்கு அப்புறம் பார்த்தா இது 1117 8.15 டயர் சைஸ் வந்துருங்க. 17 அடி நீளம், சிங்கிள் ஓனர். இந்த வண்டியோட முழு போட்டோ வேணும், ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி டாடா 610 2023 மாடலு, சிங்கிள் ஓனரு. வெறும் 10,500 கிலோமீட்டர் தாங்க வண்டி ஓடி இருக்கு. 6 டயருமே ஒரிஜினல் டயரு, ஸ்டெப்னி அன்யூஸ்டு. வண்டி பார்த்தீங்கன்னா வர 9ஆம் மாதம் எஃப்சி முடியுதுங்க. இன்சூரன்ஸ் இந்த வருஷம் நம்ம ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். இப்போ 6 வண்டி வச்சிருந்தேன். 6 வண்டியில் 4 வண்டி போயிடுச்சு. அதில் இது ஒன்று, இப்போ இருக்கிறதுல இது ஒன்று, 2 வண்டி கூண்டு வண்டி இருக்குது. அதில் இது வண்டி ஒரு 10,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. போன வீடியோவில் போட்ட 6 வண்டி போட்டது 4 வண்டி ஒரே ஒரு சேல் ஆயிடுச்சுங்க. வண்டி எல்லாமே நல்லா இருக்கும். சுத்தமான வண்டி இருக்கிறதுனால நம்மள தேடி வராங்க. வண்டியை பார்த்து போட்டோ அனுப்புகிறோம். நம்ம கஸ்டமர் கேட்குற கஸ்டமர்லாம் போட்டோ அனுப்புகிறோம். வண்டி பார்க்குறாங்க. சார் நீங்கள் அனுப்புகிற மாதிரியே போட்டோ இருக்குது, வண்டி பார்த்துட்டு அனுப்புற மாதிரியே இருக்குது சார், நீங்கள் சொல்கிற மாதிரியே இருக்குது, வண்டி எல்லாமே சுத்தமாக வச்சுக்கிறீங்க, வண்டி நல்லா நீட்டாக இருக்குது சார். அதனால் வண்டி பார்க்குறாங்க, ஓட்டி பார்க்குறாங்க, ப்ரைஸ் கொடுத்துட்டு போகிறோம். ஃபைனான்ஸும் நம்ம நல்லா அவங்களுக்கு கம்மி இன்ட்ரெஸ்ட்டில் அவங்க ட்ராக் பார்த்து ஃபைனான்ஸ் வாங்கி தரோம். 6 டயர் பாருங்கள், இந்த கண்டிஷன் தான் இருந்தது எல்லாமே. ஸ்டெப்னி பாருங்கள், 6 டயரு பாருங்கள், எல்லாமே நீட்டாக இருக்கும். பெயிண்ட்டே பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக தான் அடிப்போம் நாங்கள். அது கம்பல் அடிக்கிற மாதிரி தான் பெயிண்ட் அடிச்சிருப்போம். பூண்டு க்ளோஸ் பாடி, சிங்கிள் ஓனரு, 10,000 கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்கு பாருங்க. நம்ம கம்பெனியில் கம்மி கிலோமீட்டர் வண்டி தான் எடுத்துகிட்டு வரோம். வெறும் 10,000 கிலோமீட்டர் தாங்க வண்டி ஓடி இருக்கு. இன்டீரியர்லாம் பாருங்க, வண்டி சூப்பராக இருக்கும். நேரில் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு கூட ஓட்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணித்தரேன். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி நல்லா இருக்கும். லோக்கலில் காய்கறி ஓட்டுறவங்க, மளிகை சாமான் கடை ஓட்டுறவங்களுக்கு, இந்த வாட்டர் can ஓட்டுறவங்களுக்கு எல்லாமே அருமையான வண்டி. சின்ன சந்தில் போகிறதுக்கெல்லாம் 10 அடி நீட்டு வண்டி ரொம்ப ரேர் கிடைக்குது. 10 அடி நீட்டு, அதில் இதே மாதிரி கூண்டு போட்டு பேக் டபுள் கொரியர் ஓட்டுறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பர் வண்டி, அருமையான வண்டி. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு புது வண்டி எடுக்கிற மாதிரி தான் என்கிட்ட எல்லா வண்டியுமே இருக்கும். நீங்கள் ஷோரூமில் போய் புது வண்டி எப்படி இருக்கீங்களோ அந்த கண்டிஷனில் நான் வச்சிருப்பேன். நான் குவாலிட்டியாகவும் ரெடி பண்ணி கொடுப்பேன். அதனால் வந்து பெயிண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா லோக்கல் பெயிண்ட் அடிக்க மாட்டேன், கம்பெனி பெயிண்ட் தான் அடிச்சிருப்பேன். நேரில் வந்து வண்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க, ஓட்டி பாருங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வந்து டாட்டாவில் 1816 2023 மாடலு, 24 ரீஸ் பண்ணியிருப்பாங்க. ஒரே ஓனரு, 40,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. இது வந்து 12.25 டன் பாசிங் வண்டிங்க. இருக்கிறதுலே இப்போ 22 நீளத்தில் 12.25 டன் பாசிங்கில் நம்மக்கிட்ட இது ஒரு வண்டி தான் இருக்குது. ஹெவி ட்ரக்கில். ஏன்னா ஹெவி இருந்த வண்டி எல்லாமே நிறைய வண்டி போயிடுச்சு. 22 அடியெல்லாம் போயிடுச்சு. இப்போ இருக்கிறதுல ஸ்டாக்கு இது ஒரு வண்டி தான் இருக்குது. வண்டி நல்லா இருக்கும். மைலேஜ் நல்ல மைலேஜ் கொடுக்குங்க வண்டி. 6 டயருமே புது டயர், கம்பல் வந்த டயர் அப்படியே இருக்குது. சிங்கிள் ஓனர், 22 அடி நீளம், சின்ன டேமேஜ் கூட இருக்காது வண்டியில். வண்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு நம்ம ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துலாங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா 2026 4ஆம் மாதம் சொல்லி கரண்டில் இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி. நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும், முழு போட்டோ வேணும்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக 100% லோன் கொடுத்துருவாங்க. உங்கள் ஆதார் கார்டு, பேன் கார்டு, உங்களோட சிபில் செக் பண்ணி பார்த்து உங்கள் ஓன் யூஸ் இருந்ததுனா அந்த வண்டியை தமிழ்நாடு ஃபுல்லாக 100% லோன் கொடுத்துருவாங்க. வண்டி வந்து ப்ரைஸ் வந்து வண்டி ஓட்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணித்தரேன். தரமான வண்டி. 12.25 டன் பாசிங்கு, ஹெவி ட்ரக் வண்டி இது. வண்டி நல்லாயிருக்கும். அதனால் டாட்டாவில் 186 புது மாடல் வண்டி நல்லாயிருக்கும். 12.25 டன்னு. அதனால் நேரில் வந்து ஓட்டி ஓட்டி பாருங்கள். இப்போ இருக்கிறதுல 22 அடி நீளம் கேட்குறாங்க. 22 அடி நீளத்தில் இது ஒரு வண்டி தான் இப்போ நம்மளே இருக்குது. அதனால் நேரில் வந்து வண்டி பார்த்துட்டு போயிருக்கேன். பெஸ்ட் ப்ரைஸை பண்ணித்தரேன். இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சரில் 3015 2019 மாடலு, சிங்கிள் ஓனரு, 2 வருஷம் எஃப்சி இருக்குது இந்த வண்டிக்கு. இன்சூரன்ஸு ஒரு வருஷம் போட்டு கொடுத்தலாம். இது வந்து 9.25க்கு 25 டயர் சைஸ் வரும். சிங்கிள் ஓனரு, 20 அடி நீளம். வண்டியோட தொட்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா 20 அடி நீளம். எஃப்சி 2 வருஷம் இருக்குது. இந்த வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 3,25,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. வண்டி வந்து பாருங்க. இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக 100% லோன் பண்ணி கொடுத்துடலாம். கஸ்டமரோட Aadhaar card, PAN card, CIBIL triple score நல்லா இருந்ததுன்னா, சொந்த வீடு இருந்ததுன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக 100% லோன் பண்ணி கொடுத்துடலாம். நேரில் வந்து வண்டி பாருங்க. வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி வந்து மெக்கானிக் கூட செக் பண்ணி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணித்தரேன். இந்த வண்டியோட முழு விவரம் தெரிஞ்சுக்கணும், உங்கள் வண்டியோட ஃபோட்டோ வேணால் கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். ஆயின் மெசேஜ் போடுங்க, உங்களுடைய வண்டி போட்டு அனுப்புகிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்டு ஈகாமெண்ட்டு ஸ்டாரு 2022 மாடலு, சிங்கிள் ஓனரு, 16 1615. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 1615, 2022, 10.5 டன் பாசிங் வண்டி, ஹெவி ட்ரக்கு, 20 ஃபீட் வண்டிங்க. 6 டயர் ஒரிஜினல் டயரு, 1,10,000 வண்டி ஓடி இருக்கு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து வர ஏப்ரல் மாதம் சொல்லி கரண்டில் இருக்குது. டாக்ஸ் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் நம்ம ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம் அந்த வண்டிக்கு. சிங்கிள் ஓனர் வண்டி தான். ஹைடெக் பாடி, 2022, 10.5 டன் பாசிங்கு, ஈகாமெண்ட் ஸ்டார். இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு ஹெவி லைசன்ஸ் இருக்கணும். கண்டிப்பாக ஹெவி லைசன்ஸ் இருக்கணும். வண்டி வந்து பாருங்க, நல்லா இருக்கும் வண்டி. சிமெண்ட் லோடு ஓட்டுறதுக்கு, ஆல பிளாக் அந்த கம்பெனி லோடு ஓட்டுறதுக்கு நல்லா வசதியான வண்டி. நல்லா டன்னேஜ் நல்லா வலிக்கூடிய வண்டி. வண்டி தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியோட முழு போட்டோ வேணும்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டி நம்பர், வண்டி போட்டோவை, ப்ரைஸை சொல்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா 3015 XP மாடலுங்க. 2023 மாடலு, ஒரே ஓனரு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். 20 ஃபீட் வண்டிங்க. 6 டயருமே ஒரிஜினல் டயர் தான். ஸ்டெப்னி அன்யூஸ் பண்ணலை. இந்த வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 60,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். ஒரே ஓனரு. என்னங்க எல்லாமே 3015, 3018 வண்டி இதில் கேட்குறேன். இப்போ எல்லாமே வந்து அந்த மாதிரி வண்டி தான் கேட்குறாங்க. 10.5 டன்னு, 11 டன்னு, 12 டன் வண்டி தான் கேட்குறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 11 டன்னு பாசிங் வண்டி, ஹெவி பாசிங் வண்டி. வண்டி நல்லா இருக்கும். சிங்கிள் யூஸ் வண்டி தான்.
கிலோமீட்டர் பார்த்தா 60,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. வண்டி பார்க்கணும் அப்படின்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டில் பார்க்கணும். இந்த வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட ப்ரைஸ் சொல்கிறேன். வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. வண்டி நான் பெஸ்ட் ப்ரைஸ் தரேன். தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டி லோன் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி அசோக் லேலண்ட் பாஸு. ரெண்டுமே வந்து சேம் மாடல் தான். 14 15 9.5 டன் பாசிங் வண்டி. 2023 மாடலு, இதுவும் 23 மாடல் தான். ரெண்டுமே வந்து அரியலூர் நம்பருங்க. சிங்கிள் ஓனரு. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு வண்டிக்கு எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்தலாம். 6 டயருமே ஒரிஜினல் டயர் தான் ரெண்டு வண்டியிலுமே. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரு 65,000 75,000 தான் வண்டி ஓடி இருக்கும். சிங்கிள் ஹேண்ட் யூஸ் வண்டி தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 20 ஃபீட் வண்டி. ரெண்டுமே 20 ஃபீட் வண்டி தாங்க. பாஸில் ரெண்டுமே 20 ஃபீட் வண்டி, 9.5 டன் பாசிங் வண்டி. வண்டி நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். மைலேஜ் நல்ல மைலேஜ் தரும். வண்டி வந்து பாருங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி ஓட்டி பாருங்க. வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும், வண்டியோட போட்டோ வேணும்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து பாஸ் இப்போ நல்லா லைக் பண்ணி கேட்குறாங்க. பாஸ் இருந்தால் சொல்லுங்க சார் சொல்லிட்டு. நான் அதிகமாக பாஸ் பண்ண மாட்டேன். இப்போ நிறைய பாஸ் கேட்குறாங்க எங்ககிட்டயே. நான் ஈச்சர் தான் நிறைய பண்ணுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாஸ் நிறைய கேட்குறாங்க. ஆனால் பாஸ் நல்லா இருக்கு, வண்டி ஓட்டுறதுக்கு அருமையாக இருக்குது. வண்டி லைனில் ஓட்டுறவங்களும் நல்லா சுமுத்தாக போகுது. வண்டி நல்லா இருக்குது. மைலேஜ் நல்லா மைலேஜ் தருது. சர்வீஸும் நல்லா இருக்குது, நல்லா இருக்குது கம்பெனியில். அதனால் பார்த்தீங்கன்னா சூப்பர் வண்டி பாஸு. 20 அடி நீளம், 9 டன் பாசி வண்டி. ஹெவியில் வந்துடும். ரெண்டுமே ஹெவி, ரெண்டுமே ஹெவி வந்துடும். எல்சி கிடையாது, ஹெவி. 14 15. வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. உங்களுக்கு வண்டி ப்ரைஸ் சொல்கிறேன், வண்டியோட ஃபோட்டோ அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம். இந்த வண்டி தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். ஈச்சரில் 3015 XP model. இது 22 அடி நீளம், சிங்கிள் ஓனர், 2023 மாடல் தான். இதுவும் 23 மாடலு, ஒரே ஓனரு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 1,10,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கு. நான் சொல்கிற கிலோமீட்டர் எல்லாமே ஒரிஜினல் கிலோமீட்டருங்க. இதில் எந்த மாற்றம் கிடையாது. அதனால் வந்து நம்ம கிலோமீட்டர் குறைச்சி வச்சு வியாபாரம் பண்ண மாட்டோம். ஒரிஜினல் கிலோமீட்டர் தான் நமக்கு நம்ம வண்டியை தர வண்டி எல்லாமே ஒரிஜினல் கிலோமீட்டர் வண்டி தான். அதனால் இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 22 அடி நீளம். இன்றைக்கி நிறைய பேர் வந்து 10.5 டன் 11.5 டன்ல 22 அடி நீளம் கேட்குறாங்க. இப்போ இருக்கிறதுல நம்மளதுல 10.5 11.5 டன் பாசிங்களா 21 அடி நீளம் வண்டி இது இருக்கு, ஒரே ஓனரு. இந்த வண்டிக்கு 6 டயர் புது டயர் போட்டு கொடுத்துருவாங்க. வண்டி எஃப்சி 2 வருஷம், இன்சூரன்ஸ் 1 வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. வண்டியோட ப்ரைஸு, வண்டியோட போட்டோ அனுப்புகிறேன். தமிழ்நாடு ஃபுல்லாக உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம் இந்த வண்டிக்கு. ஆமாம், இது வந்து ஹெவி ட்ரக் வண்டி. அதனால வந்து கண்டிப்பாக வந்து ஹெவி லைசன்ஸ் இருக்கிறதா கஸ்டமர் தான் கேட்பாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஈச்சர் 2095 ப்ரோ XP மாடலுங்க. இது வந்து 7 டன் பாசிங் வண்டி, 2023 மாடலு, சிங்கிள் ஓனரு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 18,000 கிலோமீட்டர் வண்டி ஓடிருக்கும். ஸ்டெப்னி அன்யூஸ்ட் வண்டி. நீட் வந்து பார்த்தீங்கன்னா 17 அடி நீளம். வண்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா 17 அடி வரும். சிங்கிள் ஓனர், ஏர் பிரேக்கு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எஃப்சி வந்து போகிற நவம்பர் மாதத்துல எஃப்சி கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம் இந்த வண்டிக்கு. சிங்கிள் ஓனர் வண்டி. தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம அந்த வண்டிக்கு லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி நல்லாயிருக்கும். வெறும் மைலேஜ், லோ மைலேஜ் 18,000 தான் வண்டி ஓடி இருக்கும். வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுத்துகிட்டு வர வண்டி எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டி, தரமான வண்டி தான் எடுத்துகிட்டு வருவேன். ஏன்னா வண்டி லேட்டஸ்ட் மாடல் வண்டி தான் நம்மக்கிட்ட கிடைக்கும். வண்டி எல்லாமே நல்லாயிருக்கும். ஒரிஜினல் மைலேஜ் ஒன் வண்டி. கம்பெனியில் பார்த்தீங்கன்னா கம்பெனியில் வர ஸ்டிக்கர் கூட பிரிஞ்சிருக்காது. அந்த மாதிரி தான் வண்டி எடுத்துகிட்டு வருவோம். அதனால் வண்டி வந்து நேரில் பாருங்கள். இந்த வண்டியோட ஃபோட்டோ வேணும், ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டியோட ப்ரைஸு போட்டு அனுப்பிச்சி விட்றேன். இந்த வண்டியை பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்ஸ்ட்ரக்டிவ்லேருந்து பார்க்கணும். நம்ம ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னா Poonamallee Balaji auto consulting bus stand, Poonamallee bus ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் லொக்கேஷனாக இருக்குது. நீங்கள் வந்து பஸ் ஸ்டாண்ட் வந்து கால் பண்ணால் போதும், உங்களுக்கு இடம் தெரியல நாங்கள் லொக்கேஷன் போட்டு வரோம். இல்லை இல்லை வந்து கூட்டுப்போம். வண்டி வந்து பாருங்கள், சிங்கிள் ஓனர் வண்டி, தரமான வண்டி தான் நம்ம எடுத்துகிட்டு வருவோம். வண்டி எல்லாமே நல்ல வண்டி. 17 feet 2095 XP model, நல்லா இருக்கும். பவர் ஸ்டீரிங் வண்டி, அருமையான வண்டி. 18,000 தான் வண்டி ஓடி இருக்கும். இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா 2059. இது வந்து பார்த்தீங்கன்னா 2024 மாடலு, வெறும் 30,000 தாங்க வண்டி ஓடி இருக்கும். 4 tyre original tyre, single owner, 14 அடி வந்துடும். வண்டி பார்த்தீங்கன்னா தரமான வண்டி தான் எடுத்துகிட்டு வருவோம். எல்லாமே சுத்தமான வண்டி, ஒரே ஓனரு. கூண்டெல்லாம் பார்த்தா நீட்டாக இருக்கும். 14 அடி நீளம், சிங்கிள் ஓனரு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா 2026 ஜூன் மாதம் வரைக்கும் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் நம்ம ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். வண்டி பர்மிட் சரண்டர் பண்ணி வச்சிருக்கோம். நீங்கள் எந்த தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டிக்கு நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியோட ஃபோட்டோ தெரிஞ்சுக்கணும், முழு விவரம் தெரிஞ்சுக்கணும் பார்த்தீங்கன்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். பெஸ்ட் ப்ரைஸில் வண்டி பண்ணித்தரேன். தரமான வண்டியாக தான் நம்மகிட்ட இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா ரீசனபிள் ரேட்டு தரேன். வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம Vannam Media வில் நான் யூடியூப்பில் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட நல்ல வண்டி என்கொயரி நிறைய இருக்குது. வண்டி வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. தரமான வண்டியாக தான் கொடுத்துட்ருக்கோம். அதனால எல்லாமே சொல்கிறாங்க, சார் உங்கள் கையில் இருக்க வண்டி எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டியாக இருக்குது, நல்லா தரமாக இருக்குது சார், நீங்கள் நல்ல வண்டியாக பார்த்து எடுத்துகிட்டு வரீங்க, உங்களாண்டி வந்து வண்டி வாங்குவோம் அப்படின்ட்டு ரெஃபரன்ஸ் பண்ணுறாங்க. வேற ஒரு கஸ்டமராக ரெஃபரன்ஸ் பண்ணுறாங்க, சார் இவர்கள் வண்டி நல்லா இருக்குது, போய் பாருங்கள், எல்லாம் சிங்கிள் ஓனர் வண்டியாக தான் இருக்குது, அதனால் நேரில் போவாங்க, நல்ல வண்டியாக இருக்குது, தரமாக இருக்குது, வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள், வண்டி ஓட்டி ஓட்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க. நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சர் 2059 XP. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 17 அடி ஏர் பிரேக்கு, பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. 17 அடி கண்டெய்னரு, சிங்கிள் ஓனரு, எஃப்சி 2 வருஷம் பண்ணி கொடுத்துருவோம். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துருவாங்க. டேக்ஸ் கட்டி பர்மிட் சரண்டர் பண்ணி கொடுத்துருவேன். 17 அடி 17 ஃபீட்டு ஏர் பிரேக் வண்டி. இதே சேம் மாடலில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 4 வண்டி இருக்குது. 4மே சேம் கண்டிஷன் தான். எஃப்சி 2 வருஷம் வந்துடும், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் வந்துடும், ஒரே ஓனரு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 110, 120 அந்த மாதிரி கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு எல்லா வண்டியுமே. அந்த வண்டி பார்க்கணும்னா ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் பூந்தமல்லியில் பார்க்கணும். 17 அடி ஏர் பிரேக் வண்டி. வண்டியோட முழு விவரம் தெரிஞ்சுக்கணும், ஃபோட்டோ வேணும்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள், வண்டியோட ஃபோட்டோ அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா 610 2023 மாடலு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 80,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். நம்மக்கிட்ட ஒரு 80 வண்டி கிட்ட இருக்குது. 80 வண்டியுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டி தான். அதனால நீங்கள் நம்பி வாங்கிட்டு போங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த வண்டியை நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். உங்கள் சிபில் ட்ராக் நல்லா இருந்தது, Aadhaar card, PAN card, licence எல்லாம் இருந்ததுன்னா, ஓன் ஹவுஸ் இருந்ததுன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டியும் பார்த்தீங்கன்னா சுத்தமான வண்டி. ஏன்னா வண்டி வாங்கினா போனாலும் நீங்கள் நல்லா இருக்கணும். அதனால நாம வந்து இந்த அடிப்பட்ட வண்டி இந்த மாதிரி இருக்க மாட்டோம். நல்ல வண்டியை தான் எடுத்துகிட்டு வருவேன். நம்ம நல்ல வண்டி கொடுத்தா தான் நம்ம நல்ல பேர் கிடைக்கிறதால நல்ல வண்டி தான் எடுத்துகிட்டு வரேன். அதனால வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும், வண்டியோட ஃபோட்டோ தெரிஞ்சுக்கணும். ஃபோட்டோ வேணும் அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்க. இது எல்லா வண்டி ஹெவியிலேருந்து எல்சி வரைக்கும் வண்டி இருக்குது. எங்க 80 வண்டி இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வண்டி நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகலாம். அதனால பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங்ல இருக்கு நம்ம ஆஃபீஸு. பூந்தமல்லியில் இருக்கு நம்ம ஆஃபீஸு. பூந்தமல்லி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் தான் லொக்கேஷன் நம்ம ஆஃபீஸ், இந்த ஆஃபீஸு. அதனால் நீங்கள் நேரில் வாங்க, வண்டி பாருங்கள். வண்டியோட ஃபோட்டோ வேணால் உங்களுக்கு சென்ட் பண்ணி விட்றேன். வண்டி பார்த்துட்டு ப்ரைஸ் கேளுங்க, டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள், மெக்கானிக் கூட்டு வந்து ஓட்டி பாருங்கள். இந்த வண்டிக்கு 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துலாம். ஒரே ஓனர் வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும், முழு போட்டோத்துக்கு எல்லாம் கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சரில் 2114 Pro XP model. இது வந்து 10.5 டன் பாசிங் வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, சார் எங்களுக்கு வந்து 17 அடியில் ஆஃப் பாடி வண்டி வேணும், கல் ஓட்டுற மாதிரி ஆல் பிளாக் வண்டி ஓட்டுற மாதிரி கேட்பாங்க, நிறைய பேர் கேட்டாங்க. அதனால் அதுக்கோசம் இந்த வண்டி நம்ம வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த வண்டியோட நீளம் பார்த்தீங்கன்னா 17 அடி நீளம், 6 டயருமே ஒரிஜினல் டயருங்க. 18,000 கிலோமீட்டர் தாங்க வண்டி ஓடி இருக்கு. இந்த வண்டி வெறும் 18,000 கிலோமீட்டர் சென்னை லோக்கலில் ஓடின வண்டி தாங்க வண்டி. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி வர நவம்பர் மாதம் முடியுதுங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த வருஷம் 3ஆம் மாதத்துலேயே கரண்டில் இருக்குது. ஒரே ஓனரு, டேக்ஸ் மார்ச் வரையும் கரண்டில் இருக்குது. 6 டயருமே ஒரு ஒரிஜினல் டயர் தாங்க. வண்டி எல்லாமே நம்ம வாங்கி வர வண்டியில் பார்த்தீங்கன்னா லோ மைலேஜ் ஓன வண்டியை தான் எடுத்துகிட்டு வருவோம். வெறும் 18,000 கிலோமீட்டர் தாங்க வண்டி ஓடி இருக்கு. இந்த வண்டி நீ கம்பல போய் எடுக்க போனீங்கன்னா 26 லட்ச ரூபா கேட்பாங்க. நான் வண்டி உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸில், அதுலேயும் பார்த்தீங்கன்னா கம்பலில் அரை பாடி வண்டி கிடைக்காது. ஆஃப் பாடி சேஸ் சேர்த்தா தான் நீங்கள் பாடி கட்டணும். பாடி கட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா 2 லட்சம் 3 லட்சம் ஆகும். இது கம்பெனியில் 17 அடியில் சேஸ் கிடைக்காது, ஹைடெக் பாடி தான் தருவாங்க. ஏன்னா இப்போ நமக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃப் பாடி 3 சைடு ஓப்பன் மாதிரி 3 சைடு ஓப்பன் பண்ணுற மாதிரி வண்டி இருக்குது. நிறைய பேர் கேட்டாங்க, சார் எனக்கு 17 அடியில் 3 சைடு ஓப்பன் பண்ணுற மாதிரி கல் ஓட்டுறதுக்கு, கல் மண் ஓட்டுறதுக்கு கம்பி யூஸ் பண்ணுறதுக்கு போகணும் சார்னு சொன்னாங்க. அதனால் இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். வண்டி பாருங்க, வண்டி நல்லாயிருக்கும். வண்டி சுத்தமான வண்டி. 18,000 தான் வண்டி ஓடி இருக்கு. வண்டியோடைய ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும், வண்டியோட முழு போட்டோ வேணும்னா கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக 100% லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி வந்து பாருங்கள், 2021 ஒரே ஓனர் வண்டி. இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சரில் 2110 Pro 2020 model, BS6 model, 2020 December மாதம் வண்டிங்க. ஒரே ஓனரு, 8 கட்டு கண்டெய்னர் சைஸ், 8 கட்டு 20 ஃபீட் வண்டி, 6 டயர் ஒரிஜினல் டயரு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் நம்ம போட்டு கொடுத்துருவோம். எஃப்சி வந்து பார்த்தீங்கன்னா 2026 டிசம்பர் வரையும் கரண்டில் இருக்குது. டேக்ஸ் பார்த்தீங்கன்னா 2026 மார்ச் வரையும் கரண்டில் இருக்குது. இந்த வண்டி தமிழ்நாடு ஃபுல்லாக 100% லோன் பண்ணி கொடுத்துலாம். வண்டி பார்க்கணும்னா பூந்தமல்லி ஸ்ரீ பாலாஜி ஆட்டோ கன்சல்டிங் பார்க்கணுங்க. வண்டியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும், கீழே இருக்கிற நம்பரில் கால் பண்ணுங்கள். வண்டியோட ப்ரைஸு போட்டு அனுப்புகிறேன்.